பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பதிவிலே அத்தியாயம் நூற்று பதிமூன்றிலே உள்ள இருதாலய மருதப்பத்தேவர் என்ற தலைப்பிலே உள்ள செய்தியை மட்டும் கண்டு இப்பதிவை நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஜமீன்தார்கள் என்ற பெயரிலே ஆங்காங்கே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதில் ஊற்றுமலை ஜமீன்தார் தான் இருதாலய மருதப்பத்தேவர். அந்த ஊற்றுமலை ஜமீன்தார் எப்படிப்பட்டவர் என்றால் புலவர்களை ஆதரிக்கின்ற ஒரு வள்ளலாக திகழ்ந்திருக்கிறார். அவர் உவேசாவை எப்படி வரவேற்றார், அவர் நடந்து கொண்ட செயல்கள் இவற்றை மிக அருமையாக விவரித்திருக்கின்றார் உவேசா. ஆகையினால முழுமையும் உவேசா அவர்களுடைய கூற்றிலேயே இதை நாம் படித்தோம் என்று சொன்னால் அன்பர்களுக்கு பயன்படும் என்று கருதி நான் அதனை அப்படியே வாசிக்கின்றேன். என் பிரயாணங்களும் ஆராய்ச்சியும் விரிய விரிய என் தமிழ் குடும்பமும் தமிழ் நூற்செல்வமும் அதிகமாயின. அவற்றை பாதுகாப்பதற்கு போதிய வசதி அவைய அவசியமாயிற்று. நான் இருந்த வீட்டில் மேலும் மேலும் நான் கொணர்ந்து சேர்க்கும் ஏட்டுச்சுவடிகளை வைப்பதற்கும் அன்பர்களுடன் இருந்து ஆராய்ச்சி செய்வதற்கும் இடம் போதவில்லை. ஆதலால் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தொன்னாம் வருஷம் ஜூன் மாதம் முதல் முன்பு இருந்த பக்தபுரி அக்ரஹாரத்திலேயே வட அண்டை கோடியில் உள்ள ஒரு மெத்தை வீட்டை மாதம் ரூபாய் ஆறு வாடகைக்கு பேசி அதிலே இருந்து வரலானேன். புதிய வீட்டுக்கு வந்தவுடன் நல்ல சுவடிகளை மேலும் தேடி தொகுக்கலாம் என்றும் பல மாணாக்கர்களுக்கு பாடம் சொல்லலாம் என்றும் பலரை வைத்து கொண்டு தமிழாராய்ச்சி செய்யலாம் என்றும் என் யோசனை விரிந்தது. அந்த நேரத்திலே என் குமாரனுக்கு உபநயனம் நடைபெற்றது. அப்பொழுது பல கனவான்கள் பல வகையான உதவிகள் செய்தார்கள். அவற்றுள்ளே அவர்களுள்ளே ஊற்றுமலை ஜமீன்தாராய் ஜமீன்தாராகிய இருதாலய மருதப்பத்தேவரும் ஒருதர். அவர் அவரை பார்த்து பேசி பழக வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு நெடுநாளாக இருந்தது. திருநெல்வேலி பக்கங்களில் பிரயாணம் செய்த போதெல்லாம் அப்படியே ஊற்றுமலை போய் பார்க்க எண்ணி இருந்தும் முடியவில்லை. ஊற்றுமலைக்கு போவதையே முக்கிய நோக்கமாக வைத்து கொண்டு புறப்பட்டால் ஒழிய அந்த கருத்து நிறைவேறாதென்று தோற்றியது. ஆதலால் மிதிலைப்பட்டியிலிருந்து வந்த சில நாட்களுக்கு பிறகு ஊற்றுமலையை நோக்கி புறப்பட்டேன். அந்த சமயம் நான் ஏடு தேடாத இடங்களுக்கும் சென்று பார்த்து வரலாம் என்று எண்ணியே புறப்பட்டேன். ஆகையால் நேரே விக்ரமசிங்கபுரம் சென்றேன்.
அந்த விக்ரமசிங்கபுரம் யார் பிறந்த ஊர் என்றால், சிவஞான போதத்திற்கு திராவிட மகாபாஷ்யம் இயற்றிய திருவாவடுதுறை ஸ்ரீ சிவஞான முனிவர் உதித்த அந்த ஊர். அந்த ஊரிலே அவர் பிறந்த வீடு எங்கே இருக்கிறது என்று தேடி அங்கே போய் பார்த்தால் அங்கே ஒன்றுமே கிடைக்கவில்லை. அந்த வீட்டிலே இப்பொழுது அவருடைய நடையிலிருந்து சற்று மாறுபட்டு கூறுகிறேன். அதாவது மாறுபட்டு என்றால் என்னுடைய நடையில் சொல்லுகிறேன். அந்த வீட்டில் போய் ஒருத்தரை பார்த்திருக்கிறார் உவேசா. அவர் வந்து பள்ளிக்கூடத்து ஆசிரியர். எந்த ஊர்னு விசாரித்த போது கடையநல்லூர்னு சொல்லியிருக்கிறார். அப்படியா, சந்தோஷம், உங்கள் வீட்டில் பழைய தமிழ் ஏட்டுச்சுவடிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். கேட்ட உடனே மிகுதியாக இருந்துச்சு, ஆனால் எல்லாத்தையும் ஒருத்தர் கொண்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னாராம் அந்த ஆசிரியர். உடனே இவர் ஆசையோட யார் அவர் அப்படின்னு கேட்டாராம். இந்த கும்பகோணம் சாமிநாதையர் தான் கொண்டு போயிட்டார் அப்படின்னாராம். உடனே உவேசா சிரிப்பு அடக்கிட்டாராம். என்னென்ன சுவடிகளை கொண்டு போனார் அப்படின்னு கேட்டு அவரே கேட்குறாராம் உவேசா. எவ்வளவோ சுவடிகள் இருந்தன, எல்லாவற்றையும் அவர் கொண்டு போயிட்டார். அவரை அதாவது உவேசா யாருன்னு அவருக்கு தெரியாது. ஆகையினால பக்கத்தில் இருந்த அன்பர்களில் ஒன்றும் விளங்காமல் என்னடா அப்படி பேசுகிறாங்கன்னொன்னே உடனே அவர் உவேசா சொல்லியிருக்கிறார், இவர் என்னை தெரிஞ்சுக்கிறாம வீணாக அபவாதம் சுமத்துறாரு. நான் கடையநல்லூருக்கு போனது உண்டு, இவர் வீட்டில் ஏடு தேடியது உண்டு. ஆனால் அங்கே அவர் சொன்ன இடத்துல போய் தேடி பார்த்தா எலி புழுக்காக தான் இருந்ததே தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கிறாங்க. அங்கே இருந்தவங்க எல்லாம் அதை கேட்டு சிரிச்சுட்டாங்க. நல்ல வேளை இந்த அபவாதத்தை உவேசாட்ட சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி உவேசா சிரிச்சிருக்கிறார். நல்ல வேளை இந்த அபவாதத்தை என்கிட்ட சொன்னதுனால எல்லோருக்கும் உண்மை விளங்குச்சு. வேற யார்கிட்ட சொல்லியிருந்தால் அவர் சொல்கிறத உண்மையாகவே நம்பி இருந்திருப்பாங்கன்னு சொல்லி அவர்கிட்டே சொல்லிட்டு புறப்பட்டாராம். இப்போ உவேசா அவருடைய கூற்றிலேயே செய்திகளை சொல்கிறேன். பிறகு விக்ரமசிங்கபுரத்திலிருந்து ஒரு வண்டி வைத்து கொண்டு ஊற்றுமலைக்கு போனேன். வண்டி ஊற்றுமலை அணுகிய போது எதிரே சாலையிலே ஒரு சிறு படை வந்தது. அதை கண்டவுடன் என்னுடன் வந்த ஒருவர், அதோ ஜமீன்தார் வருகிறார் என்றார். நான் உடனே வண்டியை நிறுத்தச் செய்து கீழிறங்கினேன். நான் இறங்கியவுடன் மிகவும் சந்தோஷம், தங்களை வரவேற்கத்தான் இந்த வழியாக வருகிறேன் என்று ஒரு கம்பீரமான துணி கேட்டது. நிமிர்ந்து பார்த்தேன். வேட்டை கோலத்திலே ஒரு வீரர் நின்றிருந்தார். சுற்றிலும் பார்த்தேன். அவரை சூழ்ந்து தடி முதலிய ஆயுதங்களுடன் பல மறவர்கள் மிக்க வணக்கத்தோடு நின்றார்கள். பல நாய்கள் உடன் வந்தன. நம்மை வரவேற்கவா இந்த வேட்டை கோலத்தோடு வந்திருக்கிறார், இவர் பழங்காலத்து வீரரை போலவா இருக்கிறார் என்று எண்ணினேன். என் கண்கள் அவருடைய தோற்றத்திலே ஈடுபட்டு அடிமுதல் முடிவரையில் நோக்கின. அவருக்கு அப்போது பிராயம் ஐம்பதுக்கு மேல் இருக்கும். அந்த இடத்துல அதாவது அவர் சொல்கிறார் பாருங்க, ஊற்றுமலை ஜமீன்தார், தங்களுக்கு ஏதாவது சிரமம் வைத்துக் கொள்வானேன், ஆகையினால தான் நான் அரண்மனையை விட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, உடனே அதை கேட்டு உவேசா, அதாவது அவ்விடத்தில் சிரமம் வைத்துக் கொள்வானே, நானே வந்து அரண்மனையில் பார்த்திருப்பேனே அப்படின்னு சொல்லி உவேசாவும். ஆக ஒருவருக்கொருவர் மிக பணிவாக பேசி கொண்டிருந்திருக்கிறார்கள். உடனே ஊற்றுமலை ஜமீன்தார் சொன்னாரா, நீங்கள் வருவதாக எழுதியது முதல் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன், நேர அரண்மனைக்கு செல்லுங்கள், சிறிது தூரம் போய் வந்து விடுகிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். உடனே உவேசா அரண்மனைக்கு போயிருக்கிறார். மிகவும் வசதியுள்ள இடம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. போன உடனே அவர் குளிப்பதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நல்ல சிற்றுண்டி, காஃபி இதெல்லாம் கொடுத்து வரவேற்றிருக்காங்க. உடனே வெளியே போயிருந்த ஜமீன்தார் உள்ளே வந்துட்டார். வந்த உடனே என்னை கண்ட உடனே அவர் எழுந்து நின்று இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் உபசரித்தார். அந்த இடத்துல நான்கு புலவர்கள் இருந்தாங்க. அவர்களில் ரெண்டு பேர் தான் எனக்கு நினைவு இருக்குன்னு உவேசா சொல்கிறார். முத்துவீர புலவர், அண்ணாமலை புலவர், அந்த ரெண்டு பேர் தான் நினைவில் இருக்கின்றார். ஜமீன்தார் அந்த நான்கு புலவர்களுடன் திருவானைக்க புராணம் படித்து கொண்டிருந்த நேரம் அது. ஆகையினால அவர் சில சமயங்களில் சில தமிழ்ச் செய்யுட்கு பொருள் தெரிவிக்கும்படி கடிதங்கள் உவேசாவுக்கு எழுதியிருக்கிறார். அந்த செய்யுட்கள் உண்மையிலேயே கடுமையாக கடுமையாகவும் பாடம் கேட்பவர்களுக்கு அல்லாமல் ஏனையோருக்கு எளிதில் விளங்காதனவாக இருக்குமா. ஒரு ஜமீன்தார் இப்படி கடினமான செய்யுட்களை தேர்ந்தெடுத்து சந்தேகம் கேட்கிறாரே, மற்ற செய்யுட்களெல்லாம் விளங்கிவிட்டனவா, அவற்றை படிக்கிறாரா அப்படின்னு சிந்தனை செய்வாராம். நேரில் ஜமீன்தார் புலவர்களோடு இருந்து தமிழ் நூல்களை படித்து இன்புறுவதை கண்டபோது அவருடைய தமிழ் பயிற்சியினுடைய அளவை உவேசா அவர்கள் ஊகித்து கொண்டதாக சொல்கிறார். ஒரு புலவர் ஒரு பாடலை படித்தார். உடனே மருதப்பத்தேவர் உத்தரவாக வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். ஆரை பார்த்து? உவேசாவை பார்த்து. அப்படின்னா அந்த பாட்டுக்கு பொருள் சொல்ல வேண்டும் என்று பொருள். அப்படி அவர் வினயமாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொண்டதை பார்த்த உடனே உவேசாவுக்கு இந்த குறள் தான் நினைவுக்கு வருதான். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு இலக்கியமாக இந்த ஜமீன்தார் இருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார். ஆக அவர் தமிழிலே கரைகடந்த அந்த புலமையும் தெரிந்தது, பெருந்தன்மையும் தெரிந்தது, அன்பும் தெரிந்தது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆக பழங்காலத்தில் வீரமும் கொடையும் கல்வியும் உடையவர்களாக இருந்த சிற்றரசர்கள் இப்படித்தான் இருந்திருப்பார்களோ என்று நினைத்து உள்ளத்திலே அவரை பாராட்டினாராம். ஏனென்றால் புறநானூற்றிலே இருக்கின்ற அந்த பாடல்களை எல்லாம் படிக்கும் பொழுது அந்த அரசர்க்கும் புலவருக்கும் உள்ள தொடர்புகளை நாம் இப்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகையினாலே அவர் அந்த பாடலுக்கு உவேசா அவர்கள் விரிவுரை சொல்லும் பொழுது அப்படியே சித்திரப்பாவையின் அத்தக அடங்கி செவி வாயாக நெஞ்சு களனாக கேட்பவை கேட்டு விடாது உளத்து அமைத்து ஒரு மாணவன் போல கேட்டார் என்று குறிப்பிடுகிறார். அது அப்புறம் அடுத்து அடு மணி பத்து அடிச்சுது. உடனே புஸ்தகத்தை கீழே விட்டு ஜமீன்தார் எழுந்தாராம். இதுவரையிலும் அனுபவிக்காத பேரானந்தத்தை இன்று அனுபவித்தேன், நேரமாயிற்று, போய் தாங்கள் உணவு கொள்ள வேண்டும் அப்படின்னு உபசரித்தாராம். அப்புறம் மத்தியானம் எனக்கு கிடைத்த விருந்தை தமிழ் நினைவோடு உண்டு மகிழ்ந்தேன்னு உவேசா சொல்கிறார். நான் கண்ட காட்சியெல்லாம் கண்ணுக்கு விருந்தாக இருந்தன. அங்கே பழகிய மனிதர்களும் வேலை பார்க்கும் உத்தியோகஸ்தர்களும் மிகவும் திருத்தமாக இருந்தார்கள். மணிக்கணக்கு பிசகாமல் ஒவ்வொரு காரியம் நடந்து வந்தது. ஆக அதாவது அந்த காலத்தை காட்டக்கூடிய ஒரு கருவி, அதாவது மணல் கடிகாரம், அந்த மணல் கடிகாரமும் அங்கே இருந்ததான். ஆக இருதயமலைய இருதாலய மருத மருதப்பத்தேவருடைய காலப்போக்கை உணர்ந்து நான் வியப்படைந்தேன். அப்படின்னா அந்தந்த நேரத்தில் அதது நடக்கிறதுக்குரிய அந்த சரியான முறை, அந்த சரியான முறையை அவர் பார்த்து வியப்படைந்ததாக உவேசா சொல்கிறார். அவரை பற்றி மேலும் சொல்கிறார் பாருங்க. நான்கு மணிக்கே அவர் எழுந்து விடுவார். காலை கடன்களை முடித்து கொண்டு பால் சாப்பிட்டு விட்டு ஆறு மணிக்கு புறத்தை உலாவதற்கு பரிவாரங்களோடு புறப்படுவார். யானை கூடம், குதிரைப்பந்தி, காளைகள் கட்டுமிடம் எல்லாவற்றையும் பார்வையிட்டு கொண்டே செல்வார். ஊரை சுற்றியுள்ள சாலைகள் ஒவ்வொரு சாலை வழியாக சென்று உலாவி வருவார். அந்த சாலைகளெல்லாம் அவராலேயே அமைக்கப்பட்டவை. இரண்டு புறமும் மரங்களை பயிராக்கி சாலைகளை ஒழுங்காக வைத்திருந்தார். தோட்டங்கள் நல்ல முறையில் வளர்க்கப்பெற்று வந்தன. உலாவிட்டு வந்து எட்டு மணி முதல் பத்து மணி வரையில் தமிழ் புலவர்களுடன் இருந்து தமிழ் நூல்களை படிப்பார். புதிய நூல்களை படிப்பதோடு பழைய நூல்களையும் பன்முறை படித்து இன்புறுவார். அவருடன் இருந்த வித்வான்கள் நல்ல வித்வ பரம்பரையினர். சில பிரபந்தங்கள் இயற்றியிருந்தார்கள். இப்படி அவர்களோடு இருந்து அவருக்கு செய்த உபச்சாரத்தை எல்லாம் மிக விரிவாக மேலும் மேலும் உவேசா அவர்கள் சொல்லுகிறார். அப்புறம் மாலையில் ஆலயத்துக்கு செல்வாராம் ஊற்றுமலை ஜமீன்தார். அங்கே நவநீத கிருஷ்ண சுவாமியினுடைய ஆலயம் இருக்கிறது. ஹிருதயமலையப்பத்தேவருடைய ஆட்சியில் நித்திய நைமித்திகங்கள் மிகச்சிறப்பாக நடைபெற்றன. நித்தியம்னு சொன்னால் நாள்தோறும் நடக்கக்கூடிய பூசை, நைமித்திகம் என்று சொன்னால் திருவிழா. ஆக இப்படி எல்லாமே மிகச்சிறப்பாக நடைபெற்றன என்று சொல்லி அடுத்த மாலையில் மருதப்பத்தேவர் சுவாமி தரிசனம் செய்வார். அங்கே நல்ல பாட்டுக்களை சில சங்கீத வித்வான்கள் பாடிக்கொண்டே இருப்பார்கள். இவ்வளவு ஒழுங்காகவும் திறமையாகவும் அவர் நடத்தி வந்த ஆட்சியை வேறிடங்களில் நான் பார்த்ததில்லை என்று உவேசா சொல்லுகிறார். சிறிய ஜமீனாக இருந்தாலும் அவருக்கு அதற்கு தம் ஆட்சி முறையால் பெருமையை உண்டாக்கினார். அவர் ஒரு பெரிய தேசத்தின் அதிபதியாக இருந்தால் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருப்பார்னு யோசிக்கிறார், அதாவது நினைத்து பார்த்திருக்கிறார் உவேசா.
அடுத்து மாலை நாலு மணிக்கு ஜமீன்தாரை பார்த்திருக்கிறார் உவேசா. தமிழ் நூல் இன்பத்தை இருவரும் நுகர்ந்தோம்னு சொல்கிறார். பழைய நூல்களை பற்றியும் பிற்காலத்து நூல்களை பற்றியும் ஊக்கத்தோடு பேசினாராம் உவேசா. ஜமீன்தாருடைய கூரிய தமிழறிவை உணர்ந்து மகிழ்ந்திருக்கிறார். அவர் யாரை பற்றியும் குறை கூறுவதே இல்லை. ஜமீன்தாருடைய மாமாவாகிய பெரியசாமி தேவர் என்பவருடைய தமிழ்ச்சுவடிகள் அரண்மனையில் இருந்தன. அவற்றை பார்த்தேன். அவருக்கு பயன்படுவதாக ஒன்றும் இல்லை. ஆனால் ராஜோபச்சாரம் என்ற வார்த்தையைத்தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் பெரும் ராஜோபச்சாரத்தை நான் இருதய மலையப்பத்தேவரிடம் மருதப்பத்தேவரிடம் கண்டேன்னு சொல்கிறார். அப்புறம் உடனே எனக்கு மனதில் தோன்றியதுங்கிறத என்ன சொல்கிறார் பாருங்க அவர் உவேசா. என் வாழ்நாள் முழுவதும் அங்கே இருந்தாலும் எனக்கு சலிப்பு வராது. ஜமீன்தாரும் உபசரிப்பதில் குறைவு செய்ய மாட்டார். ஆனால் சாத்தியமா? நான் உத்தியோகம் பார்ப்பதோடு தமிழ்ச்சுவடிக்காக ஊரெல்லாம் அலைய வேண்டிய சொந்த உத்தியோகம் வேறு உள்ளதே. ஒரு நாள் பிரிய வேண்டுமே என்ற வருத்தத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டு ஜமீன்தாரிடம் பத்து பாடலுக்கு கூறி விடை கேட்டேன். உடனே அவர் இல்லை, நீங்கள் போயிட்டு அப்பப்போ வந்து முழுமையும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். நீங்கள் எங்கெல்லாம் போக வேண்டுமோ அங்கெல்லாம் வண்டி அனுப்புகிறேன், உடன் ஒரு வேலையாளை அனுப்புகிறேன், சமையல்காரர்களை அனுப்புகிறேன், நீங்கள் அவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொன்ன உடனே, இல்லை, அது சாத்தியப்படாது. நான் சில நேரங்களிலே கால நேரம் இல்லாமல் ஏடு தேட வேண்டியிருக்கும், சில நேரங்களில் பட்டினி கூட கிடக்க வேண்டியிருக்கும், தங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம் என்று சொல்லி பிரியா விடை பெற்று வருகிற வந்தார் என் வந் வந்ததாக சொல்லுகிறார். அதை சொல்லும் பொழுது அப்பொழுது ஊற்றுமலை ஜமீன்தார் சொன்னாராம், நமக்கும் வருத்தமாக இருக்கிறது, எந்த சமயத்தில் ஓய்வு நேரமோ அப்போதெல்லாம் வந்து இங்கே தங்கி எங்களுக்கு தமிழ் அமுதை ஊட்டலாம் என்று அவர் அன்பு கனியச் சொன்னார். விடைபெற்று பிரிந்தேன். அன்று அவரை கண்டதுதான், பிறகு அவரை காண முடியாமல் விதி செய்துவிட்டது. என் உள்ளத்தை இருதாலய மருதப்பத்தேவரிடம் வைத்துவிட்டு திருக்குற்றாலத்தை அடைந்தேன் என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கின்றார். ஆக இத்தோடு இதை நிறுத்தி கொண்டு அடுத்த அத்தியாயத்தை மேற்கொண்டு பார்ப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.